இனிமே நீங்க ஏசி யூஸ் பண்ணலாம், ஆனா நீங்க நினைச்ச மாதிரி யூஸ் பண்ண முடியாது. வளராதடா அப்படின்னு சொல்லாதீங்க, ஏன்னா அப்படி ஒரு ரூல்ஸ் வந்திருக்கு. மழை காலங்கள்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஏசி பயன்பாடு பெரும்பாலும் குறைஞ்சிரும். ஏன்னா ஆல்ரெடி கூலிங்கான கிளைமேட் இருக்கிறதுனால நிறைய பேர் ஏசி யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனா வெயில் கொளுத்தி எடுக்கும் போது அந்த எரிச்சல் தாங்காம
எரிச்ச தாங்க முடியலடி, பேன 12ஆம் நம்பர்ல வை.
அந்த மாதிரி ஏசியில இருக்கிறதுலயே லோயஸ்ட் டெம்பரேச்சர்ல, அதாவது பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற ஏசிலலாம் 16 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் குறைச்சு வச்சுக்கலாம் டெம்பரேச்சரை. அப்படி வச்சு ரூமை சீக்கிரமா கூல் பண்ணிப்பாங்க. ஆனா இதனால என்ன ஆகும்னா அதிகமான அளவுல பவர் செலவாகும். ஒருத்தருக்கு இவ்வளோ பவர் செலவாகுதுன்னா இந்த மாதிரி பல லட்சம் பேர் யூஸ் பண்ணும்போது பயங்கரமா எலக்ட்ரிசிட்டி வேஸ்ட் ஆகும். பியூரோ ஆஃப் எனர்ஜி எஃபிஷியன்சி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு கம்ஃபர்டபுளான ரூம் வெப்பநிலையா 24 டிகிரி செல்சியஸ்ல இருந்து 25 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வச்சுக்கலாம்னு சொல்லுது. ஏன்னா அதுதான் யூசருக்கும் கம்ஃபர்டபுளா இருக்கும், அதே நேரத்துல பவரும் கம்மியா செலவாகும். எதுக்காக இதை சொல்றாங்கன்னா, நம்ம 1 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையை அதிகப்படுத்திக்கிட்டா கூட கிட்டத்தட்ட 6% எனர்ஜியை சேவ் பண்ண முடியுமா. இதனால இப்போ என்ன பண்ண போறாங்கன்னா, இப்படி ஏசில ஏற்படுற அதிகமான பவர் லாஸை தவிர்க்கிறதுக்கு இனிமே வரப்போற ஏசிலலாம் உங்களால 16 டிகிரி செல்சியஸ் 18 டிகிரி செல்சியஸ்லாம் வச்சுக்க முடியாது. அதுக்கு பதிலா குறைஞ்சபட்ச வெப்பநிலையாவே 20 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் தான் குறைக்க முடியும். அதே போல அதிகபட்ச வெப்பநிலையா 28 டிகிரி செல்சியஸை தாண்டாது அப்படின்னு சொல்றாங்க. இதை கூடிய சீக்கிரமே கொண்டு வர போறதாவும் சொல்லியிருக்காங்க. இந்த செட்டிங்ஸ் உங்க வீடு, ஆபீஸ், கார்னு எல்லாத்துக்குமே பொருந்தும்.